Hi friends, welcome to Ramya sree volg. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஒரு ரெசிபி வீடியோ தான் பார்க்க போகிறோம். வாங்க என்னென்னு பார்ப்போம். குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச பாஸ்தா ரெசிபி தான் இன்றைக்கி. பாஸ்தா தான் செய்ய போகிறோம். முட்டை போட்டு சூப்பரான முட்டை பாஸ்தா செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். நான் வந்து ஒரு அகலமான பாத்திரத்தில் வந்து தண்ணி வச்சுருக்கேன். தண்ணி இதுக்கு அளவுலாம் இல்லை. நம்ம பாஸ்தா எந்த அளவுக்கு எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு தண்ணி வச்சுக்கலாம். கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் பரவாயில்ல, தண்ணி நம்ம வடிகட்டி தான் எடுத்துக்க போகிறோம். பாஸ்தா வந்து நான் ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு பாஸ்தா எடுத்திருக்கேன். நல்லா தண்ணி கொதிக்கட்டும். தண்ணியில் வந்து இப்போ எதுவும் கலக்கக்கூடாது. தண்ணி கொதித்ததுக்கப்புறம் பாஸ்தா போட்டுக்கலாம். நல்லா தண்ணி கொதிக்க ஆரம்பிக்குது பாருங்கள். நம்ம எடுத்து வச்சுருக்க பாஸ்தா போட்டுட்டு நல்லா வேக வச்சுக்கலாம். நான் வந்து பாக்கெட்டில் கொடுக்குற அளவெல்லாம் வேக வைக்க மாட்டேன். நான் வந்து நல்லா ஒரு எங் எங்களுக்கு கொஞ்சம் குழஞ்சி இருந்தால் தான் சாப்பிட பிடிக்கும் பாஸ்தாலாம். அதனால் ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சுக்கோங்க. கரெக்டாக ஒரு பத்து நிமிஷத்துக்கு வேக வச்சுட்டு தண்ணி வடிகட்டி பாஸ்தா எடுத்துக்கலாம். இப்போது பாஸ்தாக்கு பாஸ்தாவுக்கு வந்து கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். நம்ம வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு இப்போ உப்பு, நம்ம பாஸ்தா எந்த அளவுக்கு எடுக்கிறோமோ அந்த அந்த அளவுக்கு அதுக்கு தேவையான அளவு நம்ம சால்ட்டு போட்டுக்கலாம். ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு போட்டுட்டு நம்ம அடிக்கடி கிளறி விட்டுகிட்டே இருக்கணும். அப்படியே விட்டுட்டோம்னா அடியில் வந்து பாஸ்தாலாம் போய் உட்காந்துரும். அடியில் அப்படியே தீஞ்ச மாதிரி ஆயிடும். அதனால் அடிக்கடி கிளறி விட்டுகிட்டே இருக்கணும். பத்து நிமிஷத்துக்கும் அப்படியே கொஞ்சம் லைட்டாக கிளறி விட்டுகிட்டே இருக்கணும். அதை அ பக்கத்து அடுப்பில் பாஸ்தா வேகட்டும்னு எடுத்து வச்சுட்டு பாஸ்தாவுக்கு தாளிச்சிக்கிறேன். நம்ம முட்டை பாஸ்தா செய்ய போகிறோம்னு சொன்னோம் இல்லைங்களா, அதனால் ஸ்டவ்வில் கடாய் வச்சுட்டு கடாயில் ஒரு நாலு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் ஒரு நாலு முட்டையை உடச்சி அதில் ஊற்றிக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து முட்டையை வந்து அப்படியே பொரியல் மாதிரி பண்ணி எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சுக்கிட்டு அப்புறம் தான் நம்ம வெங்காயம்லாம் போட்டு வதக்க போகிறோம். நம்ம வெங்காயம்லாம் போட்டு வதக்கிட்டு முட்டையை உடச்சி ஊற்றினோம்னா அது ஒரு மாதிரி அந்த கவுச்ச ஸ்மெல் வரும், முட்டை ஸ்மெல்லு, அந்த கவுச்ச ஸ்மெல் வரும். அதனால் நீங்கள் இதை மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்களேன், சூப்பராக இருக்கும். பாஸ்தாவில் அந்த முட்டை போட்ட ஒரு இதே தெரியாது. அப்போ அந்த அளவுக்கு சூப்பராக அந்த கவுச்ச ஸ்மெல்லாம் இல்லாமல் இருக்கும். நாலு முட்டை உடச்சி ஊற்றிட்டு அதில் ஒரு ஒரு அரை அரை ஸ்பூனுக்கு பெப்பர் பொடி போட்டுட்டு நல்லா நம்ம முட்டை பொரியல் செய்கிறோம் இல்லைங்களா, அதே மாதிரி பொரித்து எண்ணெயை வடிகட்டிட்டு எடுத்துக்கணும். எண்ணெய் இவ்வளோ வேண்டாம்னாலும் கொஞ்சமாக ஊற்றி கூட அந்த முட்டை பொரி பொரித்து எடுத்துக்கிட்டு அப்புறம் கூட எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம வெ வெங்காயம்லாம் வதக்கிக்கலாம். நான் வந்து வெங்காயத்துக்கும் சேர்த்து இப்போயே எண்ணெய் ஊற்றி அதில் முட்டையை பொரித்து எடுத்துக்கிட்டேன். எண்ணெயை வடிகட்டிட்டு வெறும் முட்டையை மட்டும் எடுத்துக்கலாம். சூப்பராக இந்த அளவுக்கு அப்படியே பொரியல் மாதிரி பொல பொலன்னு இருக்க மாதிரி எடுத்துக்கணும். அப்போ தான் அந்த கவுச்ச ஸ்மெல் இல்லாமல் இருக்கும். நம்ம பாஸ்தா எந்த அளவுக்கு எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு முட்டை போட்டுக்கலாம். நான் வந்து ஒரு இரநூறு கிராம் பாஸ்தா எடுத்துருக்கறனால ஒரு நாலு முட்டை போட்டிருக்கேன். நீங்கள் நிறையா எடுக்கிறீங்கன்னா கூட கொஞ்சம் ஒரு ரெண்டு முட்டை அதிகமாக போட்டுக்கலாம். அதே எண்ணெயில் வந்து பூண்டு ஒரு முழு பூண்டு இல்லை அரை பூண்டு அப்படியே ஒன்றும் பாதியமாக ஒன்றும் பாதியமாக இல்லை, கொஞ்சம் நல்லா நையவே நசுக்கி வச்சுருக்கேன். அப்படியே தட்டி வச்சுருக்கேன் கல்லில். அதை வந்து அந்த எண்ணெயில் ஃபஸ்ட்டு போட்டு நல்லா அந்த பூண்டை நல்லா வாசனை வர அளவுக்கு வறுத்துக்கலாம். கொஞ்சம் லைட்டாக ப்ரௌன் கலரும் வரணும் அந்த பூண்டில். அப்போ தான் நல்லா வாசனையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு.
இல்லைன்னா அந்த பூண்டு பச்சை வாசனை வரும், சாப்பிட்றதுக்கு பிடிக்காது. அந்த பூண்டு வந்து கொஞ்சம் ப்ரௌன் கலர் வந்ததுக்கப்புறம் நான் வந்து ஒரு ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த வெங்காயத்தையும் அது கூட போட்டு நல்லா வதக்கிக்கலாம். பாஸ்தா வந்து ஒரு பத்து நிமிஷம் சூப்பராக வெந்துருச்சு பாருங்கள். நான் அமுத்தி காட்டுறேன் பாருங்கள். சூப்பராக பாஸ்தா எந்த அளவுக்கு வெந்திருக்கு பாருங்கள். சூடும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இதெல்லாம் பார்க்கணும், செய்யணும். இப்போது ஒரு வலை வலை குண்டா வச்சு நல்லா வடிகட்டிக்கலாம் பாஸ்தாவை. நான் வந்து ஒரு ரெண்டு தக்காளி மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். அதையும் நம்ம வெங்காயம் வதக்கின வெங்காயம் பூண்டு கூட ஊற்றி நல்லா வதக்கிக்கலாம். அந்த தக்காளி பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கணும். இதில் சால்ட்டு வந்து ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். நம்ம பாஸ்தா வேக வைக்கும் போதும் சால்ட்டு போட்டிருக்கோம். அதனால் இதில் வந்து தேவையான அளவு கொஞ்சமாக போட்டுக்கலாம். பத்தலைன்னா கூட லாஸ்ட்டாக சாப்பிட்டு பார்த்துட்டு கூட உப்பு போட்டுக்கலாம். ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் போட்டுட்டு சர்க்கரை ஒரு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை போட்டிருக்கேன். நம்ம டொமேட்டோ கெச்சப் இருந்தாலும் போடலாம். கெச்சப் இல்லாதவங்க இதை மாதிரி தக்காளி அரைச்சி ஊற்றிட்டு அதுக்கு ஒரு ரெண்டு ஸ்பூன் சர்க்கரை போட்டிங்கன்னா அந்த கெச்சப் போட்டால் ஒரு டேஸ்ட்டு வரும். தக்காளி சாஸுன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அதோட டேஸ்ட்டு வரும் நமக்கு. பாஸ்தா சாப்பிட்றதுக்கும் செம சூப்பராக இருக்கும். சர்க்கரை போட்டுட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா போட்டுக்கிட்டேன். போட்டுட்டு பாஸ்தா வந்து இந்த மாதிரி ஒரு வலை குண்டானில் நல்லா வடிகட்டி தண்ணி இல்லாமல் எடுத்து வச்சுருக்கேன். நான் வந்து பாஸ்தாவில் எண்ணெயெல்லாம் ஊற்றலை. எண்ணெய் ஊற்றாமல் இருந்தாலும் உதிர் உதிராக ஒன்று ஒன்றா கொட்டுது பாருங்கள். எண்ணெய் ஊற்றி வேஸ்ட்டாக தண்ணி எடுத்து கீழே ஊற்றுறதுல ஒன்றும் புண்ணியம் இல்லை. எண்ணெயே தேவையில்லை. பாஸ்தா எப்படி பொல பொலன்னு இருக்குது பாருங்கள். சூப்பராக இந்த மாதிரி ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா இதை இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா வயசானவங்களாம் சூப்பராக சாப்பிடுவாங்க. பல்லு இல்லாதவங்க கூட சூப்பராக சாப்பிட்றலாம். நம்ம நெத்து நெத்தாக வேக வச்சு எடுத்து செஞ்சால் தான் சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இது உள்ளே போய் சீக்கிரம் செரிக்காது. அதனால் நீங்கள் இந்த மாதிரி கொஞ்சம் குழைய வேக வச்சு செஞ்சு சாப்பிட்டு பாருங்களேன், அவ்வளோ சூப்பராக இருக்கும். கொஞ்சமாக ஒரு கால் டீஸ்பூனுக்கு மஞ்சள் தூள் போட்டுட்டு நல்லா ஒரே ஈவனாக கிளறி விட்டுட்டா சூப்பரான முட்டை பாஸ்தா ரெடி ஆகிடும். நம்ம லாஸ்ட்டாக அந்த முட்டை பொரியல் பண்ணி வச்சோம் இல்லைங்களா, அதையும் போட்டுட்டு நல்லா கிளறி விட்டுடலாம். நம்ம பெப்பர் பொடியெலாம் வந்து முட்டை பொரியல் பண்ணப்பே போட்டுட்டோம். அதனால் இப்போ தனியாக போடணும்னு அவசியம் இல்லை. காரத்துக்கும் நம்ம ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் போட்டிருக்கோம். நல்லா காரமாக சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அந்த கவுச்சி ஸ்மெல்லாம் இல்லாமல் சூப்பரான முட்டை பாஸ்தா ரெடி ஆகிடுச்சி. எப்படி இருக்குது பாருங்கள். எல்லாத்தையும் ஒரே ஈவனாக கிளறி விட்டுட்டா சூப்பரான முட்டை பாஸ்தா ரெடி. இது மேலே கார்னிஷுக்கு கொத்தமல்லி தழை போட்டு இறக்கிட்டோம்னா சூப்பரான முட்டை பாஸ்தா ரெடி. Thank you.